Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் vlog-ஆ கொடுக்க போகிறேங்க. காலையில் வந்து இனிமேல் தான் நான் வந்து மார்க்கெட் போகணும். போயிட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும். அப்புறம் அடுத்தடுத்த வேலைகள் இதையெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு vlog-ஆ கொடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ அம்மாவுக்கு பால் ஆற்றியாச்சுங்க. எனக்கு இனிமேல் தான் காஃபி போடணும். காலையில் எழுந்திரிச்சோன்னு மட்டும் ஒரு காஃபி குடித்தா தான் வேலை ஓடுதுங்க. இந்த காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் மார்க்கெட் மட்டும் போயிட்டு வரணும். பொறுமையாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து காஃபி குடித்தாதான் குடித்த மாதிரியே இருக்குங்க. காலையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் உழவர் சந்தை இருக்குங்க. போயிட்டு வந்தேன். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கிலோ 25 ரூபான்னு வாங்கினேங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் பாருங்கள், இது வந்து நாட்டு வெங்காயம். இது வந்து நான் கிலோ 50 ரூபான்னு வாங்கினேன். வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி நான் கொட்டி விட்டுருவேங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் வாங்கியிருக்கேன். இப்போ இதை எடுத்து அடுக்கிடுறேங்க. பெரிய வெங்காயம் எப்பயுமே எனக்கு ஒரு கிலோ இருக்கும்போதே இன்னொரு கிலோ வாங்கி போட்டுருவேங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இருந்துச்சுனாவே நம்ம வந்து சமையலை ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு காயும் இல்லைன்னா கூட. அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் நான் வாங்கி வச்சுக்குவேன். அப்புறம் கொஞ்சம் பூ பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அவரைக்காங்க. அவரைக்காய் இந்த மாதிரி கூறு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. சரி பரவாயில்ல, ஒரு கூறு 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கொத்தமல்லி இலை, இந்த மாதிரி கொத்தமல்லி முளைச்சதை பார்த்தா உடனே வாங்கிடுவேங்க. எனக்கு வந்து துவையல் அரைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வாழைத்தண்டு, இது வந்து 10 ரூபாங்க. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கிடச்சிது. அதனால் இதில் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சந்தை இருக்கிறதால நான் அப்பப்போ டெய்லி போய் நான் வாங்கிக்குவேங்க. இப்போ நான் நைட்டே வந்து சாப்பிட்ட பிளேட்லாம் கழுவிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேன். இருந்தாலும் இதையே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ண போகிறேங்க. இன்றைக்கி இப்போ காலையில் டிஃபனுக்கு நான் ரெடி பண்ண போகிறேங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு கேரட் போட போகிறேங்க. கேரட்டையும் வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்குவேன். உப்புமாவே நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் உப்புமாவுக்கு நான் கேரட்லாம் கூட போடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் பட்டாணி இருக்குது எங்கள் வீட்டில், அதனால் நான் பட்டாணி சேர்த்து தான் பண்ண போகிறேங்க. இதை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேங்க. எல்லாமே நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ உப்புமாவுக்கு நறுக்கும் போதே நான் காலையில் வந்து 8 மணிக்கு முன்னாடியே நான் மத்தியானம் என்ன சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நான் காய்கறியும் எப்பயுமே நறுக்கி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி துவையல் தான் அரைக்க போகிறேங்க. இது மாதிரி அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு தக்காளி ரசம் கொஞ்சம் வைக்க போகிறேங்க. வாழைத்தண்டு இப்போ அவரைக்காய் பொரியல் தேங்காய் துருவி வச்சாச்சுங்க துவையலுக்கு எல்லாத்துக்குமே. வாழைத்தண்டு வந்து அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி செஞ்சால் தான் கருக்காமல் நல்லாயிருக்கும். அதனால் இதையெல்லாம் நான் அப்புறம் பண்ண போகிறேங்க. இப்போ நம்ம உப்புமா தாளிச்சிடலாம். இந்த உப்புமாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வேன். இது வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸாக இருக்கும். வாங்க இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடுறேன். இப்போ உப்புமா தாளிக்கிறதுக்கு வானொலி ஒரு அடுப்பில் ஏற்றிட்டேங்க. இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணி நம்ம எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உப்புமா தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் விடுவேங்க.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ
உப்புமா தாளிக்கும் போது இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. அது செவந்த உடனே இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துட்டேங்க. பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ நான் பச்சை மிளகாய், வரமிளகாய், இஞ்சி துருவல், கேரட் நறுக்குனது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு பச்சை பட்டாணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. அதையும் சேர்த்து நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம ரவா வந்து இந்த கலவையிலேயே சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க. ஒரு 2 நிமிஷமாவது நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா 2 நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற வெந்நீர் எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைப்பேங்க. சமயத்தில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னா 3.25 டம்ளர் கூட நம்ம தண்ணி வைக்கலாம். தண்ணி ஊற்றின உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. தண்ணி ஊற்றுறப்ப வந்து அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொல கொழப்பான பக்குவம் தான் இருக்குது. இப்போ இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுட்டு இப்போ மறுபடியும் ஒரு மூடியை போட்டுடலாங்க. இப்போ கூட நீங்கள் நெய் தேவைன்னா மறுபடியும் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் வந்து முன்னாடியே கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் அந்த மாதிரி சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நம்மளோட உப்புமா ரெடிங்க. பாருங்கள், எவ்வளோ டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி உப்புமாவுக்கு நாட்டு சர்க்கரை பழம் தான் வச்சுருக்கோங்க. உப்புமாவுக்கு எப்போயாவது ஒரு நாள் தேங்காய் சட்னி அரைக்கிறது உண்டுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா தயிர் கூட வச்சுக்குவோம் நாங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் பாருங்களேன், இன்றைக்கி சங்குப்பூ, இந்த மாதிரி ரோஸு, பட்டன் ரோஸு இதெல்லாமே வந்து செடியில் பூத்துருந்துச்சு. இதையெல்லாம் நான் சாமிக்கு வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக வாழைத்தண்டு நறுக்கணும் இல்லைங்களா, அதனால் வாழைத்தண்டு இப்போ நறுக்கிட்டு இருக்கேன். நறுக்கிட்டு நான் வந்து இதை தண்ணியில எல்லாம் போட மாட்டேங்க. ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி அப்பயே செய்கிறதுனால நான் அப்படியே ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்குவேங்க. நம்ம அப்படியே கையிலேயே சுற்றி சுற்றி நாரை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணலாம். அப்புறம் ஒரு கப்பில் போட்டு தண்ணியில் போட்டு சொல்லட்டி எடுத்திங்கன்னா கூட வந்துடும். இப்போ பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்குது. நான் இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே விடலைங்க.
அப்புறம் நம்ம வந்து வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் வந்து நம்ம சமைக்கும்போது அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி சமைச்சோம்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குங்க.
இப்போ காலையில் உப்புமா செஞ்சு எல்லோரும் திவ்யமாக சாப்பிட்டாச்சுங்க. இப்போ 9:30 ஆகுது. இப்போ மதியத்துக்கு காய் எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சாச்சு. தேங்காய் துருவி வச்சாச்சுங்க. கொத்தமல்லியும் வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ போய் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம், 3/4 மணி நேரம் ஒரு வீடியோ எடிட்டிங் இன்றைக்கி உங்களுக்கு போடுற வீடியோ கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வந்து அப்புறமா தான் நான் சமைக்க போகிறேன். அப்புறம் நான் சமையல்லாம் வந்து இந்த ட்ரை பண்ணுங்க, இதை வச்சுட்டு தான் நான் செட் பண்ணி வந்து உங்களுக்கு சமையல் எடுக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது இருக்குது. இந்த மாதிரி சாய்ச்சிக்குவேன். வானிலை தெரிகிற மாதிரி அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுக்கு அப்புறமா இப்போ நான் வந்து மதிய உணவு தயாரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு அவரைக்காய் பொரியலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் எல்லாமே தாளிச்சிக்கிட்டேங்க.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்தாச்சுங்க, கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அவரைக்காயை வந்து இன்றைக்கி நான் வேக வச்சே எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேன். அந்த பொடியெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதங்கினோடனே இந்த மாதிரி வேக வச்ச அவரைக்காயை போட்டுக்கலாங்க. நீங்கள் உப்பு அப்புறமா சேர்க்குறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். காயிலேயே போட்டு வேகும்போது நல்லா வேகும். இதில் இருக்கிற தண்ணி நல்லா வற்றி வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட அவரைக்காய் கறின்னு சொல்லலாம், அவரைக்காய் பொரியல்னு சொல்லலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாழைத்தண்டு தாளிச்சிடலாங்க. வாழைத்தண்டுக்கெலாம் நான் குறைவான அளவு தான் எண்ணெய் விடுவேன். சீரகம் மட்டுமே தாளிச்சிருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று கிள்ளி தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு எடுத்து வச்சுருந்த வாழைத்தண்டு சேர்த்துட்டேங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் தயிர் விட்டுக்கிட்டேன். தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கும் நான் தண்ணி ஒரு சொட்டு கூட தெளிக்கவே மாட்டேங்க. நல்லா பெரட்டி விட்டாச்சுன்னா போதும். இதை மூடி போட்டுடலாம். நம்ம இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2, 3, 4 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. மீறி போனால் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா டக்குன்னு வந்து சுவையான ரொம்ப எளிமையான வாழைத்தண்டு பொரியல் இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக மல்லி துவையலுங்க. மல்லி துவையலுக்கு நல்லா 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிட்டேங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா 1 டேபிள் ஸ்பூனுக்கு கூடவே போட்டுக்கங்க. காஞ்ச மிளகாய் இதிலேயே சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகாய் செவந்து வந்தோடனே கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு இதையெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. புளியும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிடும்போது நல்லா அரைபட்டுரும். புளி சேர்த்த உடனே இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. மல்லி இலையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு மூடி தேங்காய் துருவல், தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும். அந்த சூட்லேயே வதங்க வேண்டிய தேவையில்லைங்க. இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம கலக்கி வச்சுருக்க ரசம் தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி நான் தக்காளி ரசம் தான் செய்ய போகிறேங்க. அதுவும் பொடி போட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ குறைவாக ஊற்றிருக்கேன். சும்மா ஒரு சொட்டு விட்டிங்கன்னா போதும். கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. கரைச்சி வச்சுருக்க தக்காளிலேயே நான் வந்து ரசப்பொடி போட்டுட்டேங்க. உப்பு சேர்த்துட்டேன். அதே மாதிரி அதிலே வந்து நான் பூண்டு 4 பல் தட்டி போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட தக்காளி ரசம் ரெடிங்க.
இப்போது ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து மதிய சமையலே முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சாலுமே இன்றைக்கி வந்து அதிகமாக பாத்திரமும் சேரலை, கலைபரமும் ஆகலை. கொஞ்சம் பாத்திரம் தான் விழுந்திருக்கு பாருங்கள். காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதுலேருந்து லஞ்ச் வரைக்குமே எனக்கு இவ்வளோ பாத்திரம் தான். இன்னி வந்து இன்னும் கொஞ்சம் சேரும், அவ்வளோதான். அப்பப்போ கை கை நான் இந்த மாதிரி வந்து கழுவி கமுத்திடுவேங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வேலை ஈஸியாக முடியும். இப்போ வந்து கொத்தமல்லி துவையலுக்கு வந்து ஆற வச்சுருக்கேன். இது ஆறினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிக்கணுங்க கூடுமான வரைக்கும். அப்படி தண்ணி விடுறதா இருந்தால் சும்மா கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் விட்டிங்கன்னா போதுமானது. கெட்டியாக இருந்தால் தான் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி அரைப்பேன். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி அரைக்க போகிறேன். இப்போ நம்ம வதக்கின கொத்தமல்லி கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம துவையெல்லாம் அரைச்சிக்கலாம்.
இன்றைக்கி மதிய சமையல் எங்கள் வீட்டில் கொத்தமல்லி துவையல், தக்காளி ரசம், கூடவே கொஞ்சம் சுண்டைப்பருப்புங்க. சுண்டைப்பருப்பு அப்படிங்கிறது வந்து சாம்பார் முந்தின நாள் மீதி ஆயிடுச்சுன்னா அதை நல்லா சுண்டை வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதுதான் சுண்டைப்பருப்புங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். அவரைக்காய் பொரியல், கூடவே ஒரு வாழைத்தண்டு, தயிர் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இந்த கொத்தமல்லி துவையல் வந்து என்னடா ரெண்டு விதமாக அரைச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து அம்மாவுக்கு புளி சேர்க்காம அரைச்சிருக்கேங்க. கொஞ்சம் புளி சேர்க்கக்கூடாது அவங்களுக்கு, அதனால் காரம் கம்மியாக புளி சேர்க்காம பக்குவமாக அரைச்சிருக்கேன். எங்களுக்கு வந்து கொஞ்சம் புளியெல்லாம் சேர்த்து விட்டு இந்த மாதிரி அரைச்சிருக்கேங்க. இப்போ எங்களோட மதிய உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த சுண்டை பருப்பும் அப்படி தாங்க, கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. 2 நாளைக்கு இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு சுண்டை வச்சு வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணாதுங்க, வெளியிலே வச்சுருக்கலாம். இப்போது மதிய சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட அடுப்படி இப்படி தாங்க இருக்குது. அப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ இதை எல்லாமே நான் வந்து அப்புறமா க்ளீன் பண்ணிக்குவேங்க. சாப்பாடும் வெயிட் ஆறிட்டு இருக்குங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நானும் சாப்பிட போகிறேங்க. இப்போ பாருங்கள், அந்த சுண்டைப்பருப்புக்கு நெய் போட்டு தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம் நாங்கள் எல்லாருமே. அப்புறம் தான் மற்றதெல்லாமே வச்சுக்குவோம். இப்போ அம்மாவுக்கு அரைச்ச துவையலுமே கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையுமே எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு சமையலில் வந்து எப்பயுமே காய்கறி மட்டும் அதிகமாக இருக்குங்க.
இந்த மாதிரி தாங்க நான் மார்னிங்லேருந்தே வந்து பிளான் பண்ணி தான் வேலையை பார்ப்பேன். முதல் நாளே வந்து நம்ம என்ன சமையல் பண்ணுறோம், காலையில் என்ன பண்ணுறோம், மத்தியானம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நான் ஓரளவுக்கு முடிவு பண்ணிக்குவேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் அப்போதைக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு முடிவு எடுப்பேன். இந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துகிட்டு சமையல் பண்ணும்போது சமையல் வேலை வந்து நமக்கு ஒரு பெரிய வேலையாகவே இருக்காதுங்க. இப்போ எனக்கு வந்து சமையல் முடிஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ 2 மணிக்குள்ளேயே எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தான். அப்புறம் ஈவினிங்க்கு அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து நான் வேக வைக்கணும். அப்புறம் நைட் டிஃபன் பண்ணுற வேலை அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து அப்புறம் நம்ம வந்து துணி மடிக்கிற வேலை, இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதாங்க.
இப்போ நான் சாயங்காலம் 4 மணிக்கு மேலே இந்த மாதிரி கிழங்கு வேக வைக்கிறேங்க. கொஞ்சம் முத்த கிழங்கு அப்படிங்கிறனால இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு குக்கரில் வேக வச்சிட்டேன். இல்லைன்னா இட்லி பானை ஆவிலேயே வேக வச்சிடலாம். அப்புறம் அது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ள துணியெல்லாம் காஞ்சிருச்சான்னு பார்த்தேன். கொஞ்சம் மானம் மோடமாக இருக்கிறனால உள்ளே போட வெளியே போட அப்படியே வேலை இழுத்துருச்சுங்க. துணி காஞ்ச பாடே இல்லைங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்குக்கு நான் 2 விசில் விட்டேங்க. இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நாட்டு சக்கரை போட்டு பிசைஞ்சு குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா, அதுவும் ஒரு சொட்டு நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி சும்மா தான் சாப்பிட்டோங்க. அடுத்ததாக நைட்டுக்கு ஒரு சட்னிக்கு வதக்க போகிறேங்க. ஒரு 5 மணிக்கு மேலேயே நான் நைட்டுக்கு என்ன டிஃபனோ ரெடி பண்ணி வச்சுருவேன். பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகாய் இது மட்டுமே போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. இப்போ எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா, பாதி வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரைச்சிக்க போகிறேங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக செய்வேன். இன்றைக்கி வந்து நான் பருப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கல, தேங்காயும் சேர்க்கல. இந்த மாதிரி சட்னி அரைச்சி வச்சுட்டேங்க நைட்டுக்கு. சாயங்காலமே சட்னி அரைச்சி வச்சுட்டு நைட்டு 7 மணி ஆனோடனே இந்த மாதிரி இட்லியும் ஊற்றியாச்சுங்க. எங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே டின்னர் முடிச்சிருவோம். இப்போ மெது மெது இட்லியும் தக்காளி வெங்காய சட்னியும் ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி வெங்காய சட்னின்னு தான் சொல்லணும், வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கேங்க.
இப்போது நைட்டு எல்லாருக்கும் இட்லி ஊற்றி சாப்பிட்டு இப்போ நைட்டு வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான். அடுப்படிக்கு ஒரு குட் பை சொல்லிடலாம்.
என்னங்க, இன்றைக்கி காலையில் ஆரம்பித்த vlog, அதாவது உப்புமாவில் ஆரம்பித்தது இட்லியில் முடிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட என்னமோ ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஃபுல் டே நமக்கு ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சீக்கிரமும் சமையலை முடித்தேன். இருந்தாலும் மத்தியானம் கொஞ்சம் நேரம் கூட என்னால் ரெஸ்ட் எடுக்கவே முடியல. கிளைமேட் வேறு மழை வர மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால் இன்றைக்கி வாஷிங்க்கு வேறு வந்துட்டாங்க. துணியெல்லாம் வந்து நனைஞ்சு வீணாயிருமோன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு வெளியே போட்டு இப்படிமா மாறி மாறி வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை, அதனால் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கவே முடியல. அப்புறம் இப்போ ஈவினிங் வந்தோடனே வந்து கிழங்கு வேக வச்சுட்டு பாப்பா வந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாம் கவனிக்கிற வேலை. அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு டிஃபன் பண்ணுற வேலை, இப்படியே வேலை நீண்டுக்கிட்டே போச்சுங்க. இப்போ நினச்சாலும் என்ன செய்யலாம், இப்போ மணி 8க்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் பால் வந்து லேட்டாக தாங்க கொண்டு வருவார். இப்போ பால் வந்ததுக்கப்புறமா இப்போ நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 1 லிட்டர் பால் ஆறுறதுக்கு இன்னொரு அரை மணி நேரமாவது ஆகுங்க. அதனால் அதை உள்ளே வச்சுட்டு தான் படுக்கணும். இன்றைக்கி ஒரு 8:30 9 மணிக்குள்ளே சீக்கிரமே படுத்துருவோங்க. இப்போல்லாம் எங்கள் வீட்டில் வந்து டின்னர் வந்து ஒரு 7 மணிலேருந்து 7:30க்குள்ளே நாங்கள் முடிச்சுக்கிறோம். அதனால் ஏழிராகவே படுத்து காலையில் 6 மணிக்கெல்லாம் முடிச்சிடுறதுங்க. இந்த மாதிரி தாங்க ரொட்டீனாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த பாத்திரம்லாம் இருக்குது, அடுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்னால் கொஞ்சம் முடியலைங்க, டயர்டாக இருக்குது. காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு தான் நான் போக போகிறேன். இருந்தாலும் அடுப்பு மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. Thank you.